இன்புற்று வாழ்க. வணக்கம் மக்களே. இன்றைய நாள் இனிய நாள். இன்று மார்கழி மாத மாத பூசம். இன்றைய நாள் இன்று நல்ல சிறப்பான அன்னதானங்கள்லாம் உண்டு. இதோட இன்னைக்கு நல்ல இன்று மருந்து, இரண்டு மருந்துகள் உங்களுக்கு சொல்லலாம். எளிய மருந்து மக்களே, ரொம்ப எளிய முறையில இந்த மருந்துகளை செய்து நீங்களாம் சாப்பிட்டுட்டு நோயில்லாமல் வாழ்வதற்காக சிறப்பாக இரண்டு மருந்துகள் உங்களுக்கு சொல்லான்னு இருக்கிற மக்களே, மாணாக்கர்களே, அதை நீங்க அதை பார்த்தீங்கன்னா சரியா இருக்கும். ஆனால் ஒரு மனிதனுக்கு மலச்சிக்கல் இருக்கக்கூடாது. மலச்சிக்கல் இருக்கக்கூடாது. மலச்சிக்கல்னு ஒன்று வந்துட்டாக்கா பல சிக்கல்களை ஏற்படுத்தி விடும். எல்லாமே காரணமே மலச்சிக்கல் தான். அந்த காலத்தை சொல்லியிருப்பாங்க, ஒரு நாளைக்கு ரெண்டு, வாரத்துக்கு ரெண்டு, மாசத்துக்கு ரெண்டு, வருஷத்துக்கு ரெண்டு அப்படின்வாங்க. ஒரு நாளைக்கு ரெண்டுங்கிறது நம்ம பாத்ரூம் போகிறது தான், காலை காலை மாலை கடன். ரெண்டாவது வாரத்துக்கு ரெண்டு அப்படின்றது வந்து புதன்கிழமையும் சனிக்கிழமையும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அப்படி இருந்தால் உடம்பு சூடு ஏறாது, நன்றாக இருக்கும். அப்போ மாதத்தில் ரெண்டு போகங்கள், ஸ்திரீ போகம், ஆணும் பெண்ணும் இந்த ஸ்திரீ போகம்னு சொல்லக்கூடியது மாசத்துல ரெண்டு நாள் தான். அவங்க இது வந்து சித்தருடைய கணக்கு. அடுத்தது வருடத்துக்கு ரெண்டு, ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை பேதி சாப்பிடணும், குடலை சுத்தப்படுத்தணும். மக்களே, குடலை சுத்தப்படுத்தணும். அதுதான் சித்தர்கள் சொன்ன ஒரு வாக்கு. அதுக்கு தான் சொல்லியிருக்கிறாங்க, ஓம் என்ற மலக்கட்டை கழிய வைத்தால் இந்த உடலில் உள்ள உபாதையெல்லாம் ஓடி போச்சு, தான் என்ற சிறு நீரை தெளிய வைத்தால் இந்த ஜடத்தில் உள்ள வேகமெல்லாம் தணிந்து போச்சு, கூமென்ற உமிழ்நீரை முறிய வைத்தால் இந்த கூட்டில் உள்ள பகையெல்லாம் குலைந்து போச்சு, தாம் என்ற இவை மூன்றும் கலங்கமற்றால் கொல்ல வந்த காலனியை வெல்லலாம். அகத்திய பெருமான் சொன்ன ஒரு அற்புதமான ஒரு செயல்பாடு மக்களே.
அடுத்தபடியாக இன்று உங்களுக்கு கடையில போய் வாங்காம மலச்சிக்கல், அந்த மலச்சிக்கலை சரி பண்றது எப்படி, சிறப்பாக எப்படி பண்றது, நம்ம கிடைக்கிறத கடையில போய் விலைக்கு வாங்காம எப்படி நம்ம பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒரு இன்றைக்கு நல்ல ஒரு பதிவு, அருமையான பதிவு மக்களே, நன்றாக கவனமாக கேளுங்கள். முருங்கை மரத்தினுடைய வேர்பட்டை, இல்ல முருங்கை பட்டையே எடுக்கலாம், முருங்கை வேர்பட்டை பூமிக்கு அடியில் இருக்கிற வேர்பட்டை ரொம்ப சால சிறந்தது, நல்ல அதிகமான மருத்துவ குணங்கள் சார்ந்தது. பூமிக்கு வெயில் படாம இருக்கிறதுல நல்லா இருக்கும். மேல வெயில் படக்கூடியது, எல்லா வேலைகள்லாம் நன்றாக செய்யும், அது வேறு. நீங்க அதோடைய பூமிக்கு அடியில் இருக்கிறத எடுத்துக்கங்க. முருங்கை மரத்தினுடைய வேர்பட்டை. அடுத்தது மூக்கரட்டை என்று சொல்லக்கூடிய சாரணை, சாரணை வேர், மூக்கரட்டை என்று சொல்லக்கூடிய சாரணை. மூக்கரட்டை என்று சொல்லக்கூடிய இந்த சாரணை அது ரொம்ப பெரிய மருத்துவ குணத்துல பெரிய ஒரு மருந்து. எப்படின்னு கேட்டீங்கன்னா, அருந்து போன நரம்பைய ஒட்டக்கூடிய தன்மைகளுடையது மூக்கரட்டை, மிளகு அந்த இதை மூக்கரட்டை சாரணை என்று சொல்லக்கூடியது. மாணாக்கர்களே, நன்றாக கவனமாக தெரிந்து கொள்ளுங்கள். சாரணை, அந்த சாரணைய கொஞ்சம் எடுத்துக்குங்க. அதனுடைய இந்த மூக்கரட்டை சாரணையுடைய வேறு எடுத்துங்க. வேறு தான் ரொம்ப அசாத்தியம், நல்ல அருமையானது. அதனுடைய வேறு கொஞ்சம் எடுத்துங்க. அடுத்தபடியாக ஈருள்ளி, உள்ளி, ஈருள்ளி அப்படின்னா வெங்காயம், வெங்காய சாறு. இதெல்லாம் சமநடையாக எடுத்துக்கங்க. இதெல்லாம் சமநடையாக எடுத்துக்கங்க. சமநடையாக எடுத்து அதாவது அலத்தி இடிச்சு சாறு புழிஞ்சிங்க. இதற்கு நிகராக விளக்கெண்ணெய் அளவு கூட திட்டமாக கூட எடுத்து அல்லது நசுக்கிங்க. இதெல்லாம் சாறு புழிஞ்சிங்க. மூக்கரட்டை வேற நல்லா தட்டிக்கிங்க. எல்லாம் ஒரே எடையாக எடுத்துக்கங்க. விளக்கெண்ணெய் ஒரு கால் லிட்டரு வாங்கிக்கங்க. வாங்கி இந்த சரக்குகளை என்னென்ன சரக்கு போடுறீங்க? முருங்கைப்பட்டை வேறு, மூக்கரணை, மூக்கரட்டை, அந்த மூக்கரணை, மூக்கரட்டை அதனுடைய வேறு, ஈருள்ளி, வெங்காயம், அந்த எல்லாமே மூணும் சமனாக எடுத்து நல்லா நசுக்கி ஒரு கால் லிட்டர் விளக்கெண்ணையில அதெல்லாம் எடுத்து போட்டுடுங்க. கைத்திட்டமாக போட்டுங்க. அதை போட்டு நீங்கள் நன்றாக அதை எரிச்சிங்கன்னா நல்லா பொல பொல போட நல்லா பொரியும். அப்படியே நல்லா பொரியும். நல்லா நல்லா காய்ச்சி நல்லா பொறுமையாக அதை எடுத்து அதை காய்ச்சி அதை எடுத்து வச்சுக்கிட்டு அதை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா போதும். ஒரு ஒரு கரண்டி ஒரு ஒரு பத்து கிராம் எடை அளவுக்கு, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சாப்பிட்டா போதும். காலையில் எந்திரிச்சு வெறும் வயிற்றுல நீங்கள் அதை சாப்பிட்டுட்டீங்கன்னா போதும். வயிற்றுல இருக்கிற மலை பந்தங்கள் பூரா எல்லாம் கழண்டு வெளில வந்துடும். மலை பந்தங்கள் கழண்டு வந்துடும். உள்ளார ஒண்ணுமே இருக்காது. அதுல உனக்கு கரப்பான், சிரங்கு, சொறி இதெல்லாம் தீர்ந்துடும் மக்களே. இதெல்லாம் சரியாயிடும். நல்ல ஒரு அற்புதமான நல்ல ஒரு மருந்து. நமக்கு சித்தர்கள் வந்து நமக்கு சிறப்பாக இந்த மருந்தினை நன்றாக சொல்லியிருக்கிறாங்க. மக்களே, மாணாக்கர்களே, யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா என் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அதான் நீங்கள் செஞ்சீங்கன்னா அப்பதான் நான் வந்து நான் போடுற வீடியோஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகும், அடுத்தடுத்து கிடைக்கும். நல்ல நல்ல செய்தியெல்லாம் நீங்கள் வந்து அதை அனுபவிக்கலாம். நான் எல்லாத்தையுமே எதையும் ஒளி மறைவுகள் எல்லாமே உங்களுக்கு நான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் மக்களே. நன்றாக அதை தெரிந்து கொள்ளுங்கள். இதெல்லாம் நீங்கள் வந்து நல்லா இன்னொரு தாரம் சொல்றேன், நல்லா கவனமாக கேட்டுங்க. முருங்கையினுடைய அடி பக்கம் வேர்பட்ட எடுத்து சுத்தம் பண்ணி எடுத்து கழுவி எடுத்து எடுத்து வச்சிங்க. அடுத்தபடியாக மூக்கரட்டை, அதில் ஒரு ஐம்பது கிராமு மூக்கரட்டை. உங்களுக்கு அளவு திட்டமான உங்களுக்கு தெரியாது, எவ்வளோ போடுவேன்னு தெரியாது. அதனால முருங்கை மரத்தை வேறுபட்ட ஒரு ஐம்பது கிராம் எடுத்துங்க. மிளகு சாரணை வேறு கிடையாது, செடியை கூட எடுத்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேரோட எடுத்துக்கங்க, சம்பூலமாக எடுத்துக்கங்க. அதில் ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கங்க. அடுத்தது வெங்காயம், நல்லா உரிச்சிட்டு தோல்லாம் இல்லாமல் வெங்காயம், அதில் ஒரு ஐம்பது கிராம் எடுத்துங்க. இந்த மூணையும் நன்றாக நல்லா நசுக்கி சிதைச்சி நன்றாக இது பண்ணி நல்லா ஒரு நூற்றம்பது கிராம் தரும். எண்ணெய் ஒரு முந்நூறு எண்ணெயை சேர்த்துக்குங்க. ஆனால் வந்து எங்கிட்ட முந்நூறு எண்ணெய் சேர்த்துக்குங்க. சேர்க்கலாம், ஐநூறு அரை லிட்டர் கூட சேர்க்கலாம். இருந்தாலும் இன்னும் நல்லா பவராக இருக்கும். நல்லா முந்நூறு எண்ணெய் சேர்த்துக்குங்க. அந்த முந்நூறு எண்ணெயில் இந்த நூற்றி ஐம்பது கிராம் உள்ள அந்த இதை இதை சிதைச்சி அதில் போட்டு நன்றாக எரிச்சிங்கன்னா இப்போ நல்ல மணமாக இருக்கும். அந்த மூணையும் போட்டு எரிச்சிட்டிங்கன்னா நல்ல மணமாக இருக்கும். அப்படியே எரிச்சு எடுத்துட்டு அந்த எண்ணெயை வடிகட்டி நல்ல ஒரு பாட்டில் வச்சுங்க. ஒரு குடும்பத்தில் எல்லாரும் சாப்பிடுங்க. ஆளுக்கு இன்னைக்கு ஒருத்தன் கொடுங்க, நாளைக்கு ஒரு கொடுங்க, வாரத்துக்கு ஒரு கொடுங்க. ஆனா அந்த பேதி பேதி ஆகும், சிறப்பாக ஆயிடும், எல்லாமே மலங்கெல்லாம் வெளில வந்துடும். ஆனா நீங்க வந்து அன்னைக்கு வந்து ரசம் சாதம் சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். அது பொழுதுக்கா போகும். அதை முடிச்சுட்டு ரசம் சாதம் சாப்பிடுங்க. அப்படி வந்து அது நிக்கல கொஞ்சம் அதிகமா போகுதுன்னாக்கா மோர் சாதம் சாப்பிட்டுருங்க முதல்ல. மோர் சாதம் சாப்பிட்டீங்கன்னாக்கா அது பேதி போறது நின்றுடும். தயிர் சாப்பிடாதீங்க மக்களே. கடையில் போனால் மோர் எல்லாம் இப்போ யாரும் சரியா கிடைக்கிறது இல்லை. மோர் கடையிறது யாரும் இல்லை. எல்லாம் மோருன்ட்டு எல்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா அப்படியே தயிரை வாங்கிட்டு வந்து தண்ணி ஊற்றி கலக்கி அடிச்சுக்கிறாங்க, அவ்வளோதான். நீ வாங்கிட்டு வாங்க நல்லா. நீ வந்து எப்பதான் எளிய மரம் கா ஒன்றும் மத்தியில் அடிப்பாலும் பரவாயில்ல. இல்லை மோரை ஒரு ஒரு அரை லிட்டரு த தயிரை வாங்கிட்டு வந்து எல்லாம் மிக்சியில் விட்டு அடி அடின்னு அடிச்சீங்கன்னாக்கா சும்மா போச்சுன்னா ஒரு ஒரு நிமிஷம் அடிச்சீங்கன்னா போதும். இல்லை அந்த வெண்ணெயெல்லாம் மேலே வந்துடும். அந்த வெண்ணெய் அடி மதிக்கு மேலாக எடுத்துங்க மக்களே. வெண்ணெயை மேலாக எடுத்துட்டு மோர் எடுத்துங்க. மோரில் ஒரு அதார்த்தியமான நல்ல ஒரு சத்துகள் இருக்குது, நல்ல ஒரு இதெல்லாம் இருக்குது. வெண்ணெய் அந்த கொழுப்பு அதில் சேரக்கூடாது. மோர் சாதம் ஒன்று இது போச்சுன்னா இது இந்த எண்ணெய் பசியோட அது பல வேலைகளை கொடுக்கும். என்ன மக்களே, இதெல்லாம் நீங்க வந்து சிறப்பாக செய்து நீங்க எல்லாம் சாப்பிட்டு பாருங்களேன் எப்படிலாம் இருக்குன்னு. புலிப்பாணி சொல்றதெல்லாம் நான் வந்து பொய் சொல்ல மாட்டேன், உண்மையை தான் சொல்லுவோம் மக்களே, மாணாக்கர்களே. நல்ல ஒரு அருமையான நல்ல ஒரு சமாச்சாரம் இதெல்லாம். நல்ல ஒரு எளிய மருந்து இதெல்லாம். எங்க போனாலும் தோட்டத்தெல்லாம் எங்க போனாலும் கிடைக்கும், மூக்கரட்டை கிடைக்கும். முருங்கை மரம் எங்க பார்த்தாலும் தெருநெடுக்க முருங்கை மரம், வேலியெல்லாம் முருங்கை மரம். அப்படி ஒரு துண்டு வெட்டி எடுத்தாந்து அப்படியே கழுவிட்டு அதை எடுத்து பட்டை எடுத்துங்க, ஐம்பது கிராம் எடுத்துங்க. இந்த மூக்கரணை வேறு சாட்டர்ன்னு சொல்லுவாங்க, அதை சாட்டர்ன்னு சொல்லுவாங்க ஒரு பேர் தலை ஊர்ல. அதோட வேறு செடியோட கூட ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. அடுத்தது வெங்காயம், சின்ன வெங்காயம். இப்போ இருக்கிற அந்த புதுசாக இருக்கிற அந்த பெரிய வெங்காயத்தை எடுத்துடாதீங்க, சின்ன வெங்காயம் அது ஒரு ஐம்பது கிராம் எடுத்து எடுத்து அடி நுனி நல்லா நசுக்கிட்டு அந்த அடி நுனியெல்லாம் நறுக்கிட்டு வேர்லாம் நறுக்கி எடுத்துட்டு ஐம்பது கிராம் எடை போட்டு நல்லா எல்லாத்தையும் மூணு ஒன்றா போட்டு கல்வத்தை போட்டு நல்லா நசுக்கி நல்லா ஒரு இது பண்ணி சாந்தி மாதிரி கூட ஆக்கிக்கங்க. சாறு புடின்னு கூட அவசியமே இல்லை. அதில் போடுங்க. அதில் போட்டு நன்றாக அதை அப்படியே எரிச்சிங்கன்னா நல்லா பொல பொலன்னு பொரிஞ்சிடும். பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா கருகிற மாதிரி வந்ததுக்கப்புறமா எடுத்து பக்குவமாக அதை எடுத்து அதை வெளில வச்சுட்டு நீங்கள் அதில் எண்ணெயில் கால் நேரத்தில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் பத்து கிராம் எடை அளவுக்கு எடுத்து இது சாப்பிட்டா போதும். மூணு மணி நேரம் கழிச்சு டமா டுமான்னு எல்லாத்தையும் வந்து வயிற்றுல இருக்கிற கழிவுகள்லாம் மூணு மணி நேரம் ஆகும். அந்த பேதிகள்லாம் பேதி ஆகிறதுக்கு மக்களே மாணாக்கர்களே நல்ல ஒரு சிறப்பான நல்ல ஒரு அருமையான மருந்து இது வந்து இது சுகபேதி எண்ணெய் அப்படின்னு பேரு சித்தர்கள் சொன்னது. அடுத்தபடியாக செண்பகப்பூ மாத்திரை அப்படின்றது அது சொல்லித்தரேன். செண்பகப்பூ மாத்திரை மக்களே, அது ரொம்ப ஒரு அருமையான நல்ல ஒரு மருந்து. அது செண்பகப்பூ மாத்திரைன்னு சொல்றது வந்து ரொம்ப அருமையான இது.
அதனால அது என்னன்னு கேட்டீங்கன்னா, செண்பக மாத்திரை அதிகமாக பேதி போகுதில்ல, கால்ரான்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல. இப்பெல்லாம் யாரும் கால்ரா வர்றதில்ல. பேதி நிற்காத போயிட்டு இருக்கும். ஏதோ ஒரு அஜீரண கோளாறுகள் ஏற்பட்டு பேதி நிற்காத ஓடும். அதை நிறுத்துறதுக்காக இந்த மாத்திரை செஞ்சு வச்சிங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, செண்பகம், செண்பகம், செண்பகப்பூ, அடுத்தது ஏலக்காய், செண்பகம் ஏலக்காய், அடுத்தது கோஷ்டம். இதெல்லாம் நாட்டு மருந்து கடையில் வாங்க வேண்டியது. இது கோஷ்டம்,
முடிஞ்சது இப்ப என்னம்மா அரபினா அவரா தெரியல போட்டு நசுக்கி கிடந்தது. மதத்தோட கூட அப்படியே கீழே விழுந்தது.
இது கோஷ்டம். அடுத்தது கடுகு ரோகிணி. என்ன ரோகிணி? கடுகு ரோகிணி. எல்லாம் நாட்டு மருந்துகள் கிடைக்கும். இது மொத்தம் எத்தனை சரக்கு? மொத்தம் நாலே சரக்கு தான் மக்களே. செண்பகப்பூ ஒன்று, ஏலக்காய் ரெண்டு, லவங்கம் ஒன்று மூணு, லவங்கம் ஒன்று மூணு, கோஷ்டம் நாலு, கடுகு ரோகிணி அஞ்சு சரக்கு மொத்தம். இந்த அஞ்சு சக சரக்குகளையும் ஒரு ஒரு வகைக்கு ஒரு வராக நாலு நாலு கிராம் எடுத்துங்க. ஒரு வராக எடை நாலு நாலு கிராம் எடுத்துங்க. இல்லைன்னா அஞ்சு கிராம் எடுத்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாம் வகைக்கு அஞ்சு அஞ்சு கிராம் கூட எடுத்துங்க. ஒரு கடைஞ்சி எடுத்துங்க. அஞ்சு அஞ்சு கிராம் எடுத்து சுத்தம் செய்து அடுத்தபடியாக ஒரு கடைஞ்சி அஞ்சு கிராம் அளவுக்கு நேர் வாழம், நேர்வாளம். அந்த நேர்வாளம் நல்லா சுத்தம் பண்ணணும். அது வந்து மூஞ்சி மாதிரிலாம் வீங்கிடும், வகுத்தால போட நிற்காது. அது தோலை நீக்கணும், முளையை நீக்கணும், அதை வந்து சுத்தப்படுத்தணும். அதை வந்து சாணிப்பால் அதை அவிச்சு எடுத்து அப்படியே காய வச்சு அந்த முளையை நீக்கிட்டு தோலை நீக்கணும். நீக்கிட்டு அதில் ஒரு அஞ்சு கிராம் எடுத்துங்க. அஞ்சு கிராம் எடுத்து அதில் வந்து வெந்நீர் விட்டு அரைக்கணும்.
வெந்நீர் விட்டு அரைக்கணும். அதுக்கப்புறமா அந்த மாத்திரை நல்லா வெந்நீர் விட்டு நல்லா அரைச்சி ஒரு ஒரு கிராம் இடம் அளவுக்கு அப்படியே உருண்டை உருண்டையா உருட்டி உருட்டி அப்படியே உருட்டி வெயில்ல போட்டு நல்லா நைஸாக அரைக்கணும் மக்களே. அரைச்சி அப்படியே வெயில்ல உருட்டி வெயில்ல காய வச்சிருங்க. வெயில்ல காய வச்சிருங்க. நன்றாக காய வச்சுட்டு அதை எடுத்து பத்திரப்படுத்திங்க. அதை வந்து என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, அதை நல்லா வந்து காய வச்சுட்டு அதை வந்து ஒரு உருண்டையை உடைச்சி தேனு அல்லது நெய், தேன்லையும் கொடுக்கலாம், இல்லாட்டி போனால் இது சுக்கு கஷாயத்தில் கொடுக்கலாம். தேனு இல்லைன்னா சுக்கு கஷாயம் ரெண்டுல அப்படி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் பேதியும் ஆகும். அந்த பேதியும் நிற்கிறதுக்கும் பண்ணிக்கும், எல்லா வேலையுமே செய்யும். அது நல்ல ஒரு அற்புதமான நல்ல ஒரு மருந்து இது. அதான் இதுக்கு வந்து பேர் வந்து செண்பகப்பூ மாத்திரைன்னு பேர். உள்ளார மழை பந்தனமெல்லாம் இருக்காது, நல்லாயிருக்கும். நல்ல ஒரு அருமையான மருந்து இந்த மருந்து. இந்த மருந்து நல்ல ஒரு சிறப்பான மருந்து இது. இந்த மருந்தை உங்களுக்கு நான் வந்து சிறப்பாக நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன் மக்களே, மாணாக்கர்களே. இதெல்லாம் நீங்கள் இந்த மருந்துகளை சிறப்பாக நீங்கள் கையாளலாம். கையாண்டீங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு அருமையான மருந்து. அடுத்தபடியாக குழந்தைகள் வந்து கக்குவா மாதிரி வந்துடும், கக்குவா மாதிரி வந்துடும் குழந்தைகளுக்கு. அதுக்காக தர்றேன். குழந்தைகளுக்கு கக்குவான். அந்த கக்குவானுக்கு என்ன செய்யணும் அப்படின்னாக்கா நல்லா கவனமாக பாருங்க மக்களே. நான் இதை சொல்றதை கவனமாக கேட்டாதான் அப்புறமா நீங்க எந்த ஒரு ஸ்டிக் பண்ணாத நீங்க பார்க்கணும். மறுபடியும் போட்டுட்டா கூட நீங்க ஸ்டிக் பண்ணாத பார்த்தீங்கன்னா எல்லாமே தெளிவுகள் இருக்கும். அப்படி பார்த்துட்டு விட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியாது. நான் எல்லாம் வந்து அரு அரும்பாடுபட்டு இந்த மருந்தெல்லாம் நான் வந்து படிச்சு இதெல்லாம் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து நல்லா ஒரு கையாண்டு இந்த முறைகளை என் குருநாதர் சொல்லிக் கொடுத்த அந்த முறைகளை உங்களுக்கு நான் வந்து சிறப்பாக நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிற மக்களே. அதனால நீங்க நான் சொல்வதை மாத்திரம் நீங்க நல்லா கவனமாக நன்றாக நீங்க அதை கேட்டீங்கன்னா நன்றாக இருக்கும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். தூது வேலை சாறு, ஆவின் நெய், அது சமநடையாக கலந்துடணும். அதுல கோஷ்டம் வர ஒரு வராகடை ஒரு நாலு கிராம் ஒரு நாலு கிராம் அஞ்சு கிராம் அளவுக்கு அதை எடுத்து அதில் தட்டி போட்டு அதை பதமாக அந்த நெய்யை பசு நெய்யை அழகாக பக்குவமாக எடுத்து காய்ச்சி எடுத்து எடுத்து வெளில வச்சுக்கங்க. எடுத்துங்க, ஒரு ஒரு கால் லிட்டர் நெய் எடுத்துங்க போதும். கால் லிட்டர் நெய் எடுத்து அதில் தூதுவளைச்சாறு அதுவும் ஒரு கால் லிட்டர் அளவுக்கு இடித்து சாறு புழிஞ்சிங்க. நல்லா வெட்டி எடுத்து அது போட்டு நல்லா நசுக்கி இதெல்லாம் சாறு விட்டு சாறு நல்லா புழிஞ்சிங்க. இடித்து போட்டு நல்லா கட் பண்ணி நல்லா முள்ளாக இருக்கும் தூதுவளை. ஒன்று ஏதோ ஒன்று உதவ வேண்டிய அப்படியே போட்டு உரலை போட்டு எல்லாம் போட்டு இந்த கல் உரலை போட்டு இடிச்சுன்னா உலைக்கால இடிச்சுன்னா எல்லாம் மஞ்சிரும். அப்படியே துணியால் வேற புடிக்கிறதுக்கு மிஷின்லாம் கூட இருக்குது. அதில் போட்டு கூட ஒரு அழுத்தி அழுத்தி புழிஞ்சு எடுத்துக்கங்க
சரி சரி.
மக்களே. இதை நீங்கள் இந்த மாதிரி செய்து நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஒரு அற்புதமாக இருக்கும் மக்களே. நல்ல அதை எடுத்து நல்லா அதை எடுத்து பதமாக எடுத்து அதை காய்ச்சி வச்சுங்க. அப்படியே அந்த குழந்தைகளுக்கு காலையில் ஒரு ஸ்பூனு, மதியானம் ஒரு ஸ்பூனு, சாயந்தரம் ஒரு ஸ்பூனு, ரெண்டு மூணு நேரம் இப்படி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா எப்பேற்பட்ட கக்குவானாக இருந்தாலும் அப்படி லொக்கு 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 லொக்குன்னு இருந்துகிட்டே இருக்கும். அது வந்து அதனுடைய கிருமிகளை உள்ளார தாக்கி இருக்கும். அந்த கிருமிகள்லாம் தாக்கி இருக்கும் மக்களே. அந்த கிருமிகள்லாம் போயிடும். அருமையான நல்ல ஒரு நல்ல ஒரு மருந்து மக்களே, மாணாக்கர்களே,
வாட்ஸ்அப்ல நான் அனுப்பி விட்றேன். அந்த பக்கம்
சிறப்பான மருந்து கக்குவான். குழந்தைகளெல்லாம் திரும்ப சொல்லுவாங்க, அந்த காலத்துல சொல்லுவாங்க,
ரூம் அதுதான்.
கடுங்கால் புள்ளைய வளர்க்கறது, முழங்கால் புள்ள வளர்க்கறது கடுங்கால் பணம் செலவாகணும் மக்களே. அந்த மாதிரி குழந்தைகளுக்கு பேர்ல கவனமாக இருக்கணும். இப்பெல்லாம் வந்து எதுக்கு எடுத்தாலும் இங்கே டாக்டர்கிட்ட ஓடுறீங்க, அள்ளி கொண்டு பணத்தை கொண்டு செ- செலவு பண்றீங்க, லட்சக்கணக்கில் செலவு பண்றீங்க. நான் சொல்ற இந்த மருந்தெல்லாம் நீங்க கேட்டு செய்து வச்சுட்டீங்கன்னா நல்ல உங்களுக்கு பணம் மிச்சமா இருக்கும் மக்களே, மாணாக்கர்களே. எல்லாம் ஒரு சிறப்பான இந்த நேரத்துல நான் இந்த மருந்துகளை உங்களுக்கு நான் சொல்றேன்னா, நீங்க எல்லாம் வந்து வைத்தியர்களாக இருக்கலாம், நீங்க பிழைக்கணும், நல்ல மற்றவர்களாக நீங்க எல்லாம் செய்து வச்சுக்கிட்டு உங்க பணத்தை மிச்சப்படுத்தணும் என்பதற்காக நான் இந்த அளவுக்கு அதை சிறப்பாக நல்ல ஒரு மருந்து, மூணு மருந்து சொல்லியிருக்கேன்.
வந்து ரெண்டாயிரத்தி போகும்.
ஒரு மருந்து வந்து செண்பகப்பூ மாத்திரை ஒண்ணு, சுகபேதி எண்ணெய், அடுத்தது கக்குவானுக்கு மருந்து.
ஆயிரத்தி எழுநூறு. ஏதாவது தெரிஞ்சவங்க ஆயிரத்தி ஐநூறு. ஐ மீன் மதியம்
இது மூன்றுக்கும் உள்ள நல்ல அருமையான மருந்து தான் சொல்லியிருக்கிறேன்.
ரூம் ஃப்ரீயாக
இதை நீங்க சிறப்பாக நீங்க செய்து வச்சிருந்தீங்கன்னா மக்களே, மாணாக்கர்களே, ரொம்ப நல்ல அருமையாக நன்றாக இருக்கும்.
வந்து வந்து
நீங்கெல்லாம் கவனமோட நான் வந்து என் வீடியோ வேணும் வந்து நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாத பாருங்க. யாராச்சும் புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நல்ல ஒரு அருமையான இந்த வீடியோ, எல்லாருக்கும் உபயோகப்படக்கூடிய நல்ல ஒரு வீடியோ அது.
அது மாதிரி எப்பயுமே இப்போ
நிறைய போட்டிருக்கேன், ஆயிரத்தி எண்ணூறு வீடியோ போட்டுட்டேன் இந்த ஒரு ஆண்டுல.
போச்சுன்னா
ஆனா நாளைக்கு நாலஞ்சு கூட போட்டிருக்கேன்.
வெள்ளி சனியில் ஒரு
எல்லாம் லைவாகவே கொடுத்துருக்கேன். நீங்கள் எல்லாம் தெளிவாக இருந்து நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும் மக்களே. நல்ல ஒரு அருமையான அந்த நேரத்தில் நீங்கள் இந்த பூசம்ன்ற நன்னாளில் நல்ல அருமையான நல்ல ஒரு மருந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அந்த மருந்துகளெல்லாம் செய்யுங்க. சிறப்பான மருந்து மக்களே. அனைவருக்கும் உங்களுக்கு மறுமுறையும் எனது மனமார்ந்த எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புது வருடத்திலே இதான் வந்து நல்ல ஒரு மருந்துகளை சொல்லியிருக்கேன். அந்த மருந்தெல்லாம் ரொம்ப சிறப்பான மருந்து.
போக சரியாயிடும்.
யாரும் நீங்கள் பயப்படாதீங்க. எல்லாம் சிறப்பாக இருக்குது மக்களே, மாணாக்கர்களே.
எதுவும் போகலையா? மீட்டிங்
நல்ல மருந்து, அருமையான மருந்து.
மீட்டிங் எதுவும் எதுவும் போகலையா?
இது யாரும் சொல்லாத மருந்துகள். இந்த மருந்தெல்லாம்
ஹலோ, இது இல்லையா?
நீங்க யாரும் பயப்பட தேவை வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாம் மருந்து.
எதுக்கு
இந்த பாலம் அது ஒன்றை மாத்திரம் சுத்தப்படுத்தணும், அவ்வளோதான். பாலத்தை வரைக்கும் கையால் சுத்தப்படுத்தணும். பாலம் தான் கொஞ்சம் ஒரு அது சரியாக இல்லை, அதிகம் இடக்க முடக்கா சில வேலைகள்லாம் பண்ணிவிடும். பேதி அதிகமாகவும் நிற்காது. எது கொடுத்தாலும் வேணாம். அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஆயிட்டாக்கா மருந்து இருக்குது. அப்புறம் அதுக்கு அபிரிச்சார் கொடுத்தா நின்றுடும். என்ன, யாரும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
ம்
எதை வந்தாலும் கமாலில் சொல்லுங்கள், நான் கேளுங்க, நான் சொல்கிறேன். நான் காத்துட்டு இருக்கிற மக்களே, மாணாக்கர்களே, நன்றி, வணக்கம்.
ம்
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
ம்.
வணக்கம் மக்களே, வணக்கம், வணக்கம். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் மறுபடியும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே.
ஆ.